தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் உலகை பார்த்தால் அகிலமெல்லாம் செழிக்கும் அம்மா, நீ அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா.
கனிமுகம் கண்டனர் கற்ப சங்கரி சௌந்தரி சதுர்முகம் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொறாக்கரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவி நிவாரணி காமாட்சி. போற்றி சொல்லும்போது அனைவரும் சேர்ந்து சொல்லுங்க. பூமாலை அர்ச்சனை. ஓம் காமாட்சி சுந்தரியே நம. ஓம் சுபலட்சுமியே நம. ஓம் ராஜசியே நம. ஓம் சீதாலட்சுமி சுந்தரியே நம. ஓம் சௌபாகிய லட்சுமியே நம. ஓம் ஆனந்த சொரூபியே நம. நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே. குங்குமத்தால் அர்ச்சனை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி. வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி. பிறர்வயம் ஆகா பெரியோய் போற்றி. போற்றி. முடியில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூவுலகம் தொழ மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. உள்ளோய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் எம் தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வள்ளி அம்மே போற்றி.
பரம்பர நாயகி அம்மே போற்றி.
விண்ணொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
விண்ணொளி அமையாம் விளக்கே போற்றி.
விண்ணொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகத்தம தூமணி போற்றி. முக்க சுடரின் முதல்வி போற்றி. சூளாமணியே சுடரொளி போற்றி. இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி. அறிவினக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினோய் போற்றி. எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞானசுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை சூண்டு சுடருடைய ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி. விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. மலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நம சிவாய விளக்கே போற்றி. ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடமெனும் அநேக விளக்கே போற்றி. உள்ள தகழி விளக்கே போற்றி.
மனமெனும் உணர்னை விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி. நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி. இருள்சேர் இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. நந்தா விளக்கே நாயகி போற்றி.
விளக்கே நாயகி.
செந்தா மறைத்தாய் தந்தாய் போற்றி. உள்ளோய் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய்
போற்றி.
அளிப்பாய் போற்றி.
தீதெல்லாம் ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
துறை ஒளியே போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
எல்லா உலகமும் மானாய் போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
பொல்லா வினைகள். அனைவரும் சூடம் பொருத்தவும். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய்.
திருப்பாவை பாடல் பனிரெண்டு. கனைத்திலம் கட்டெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோரா நனைத்திலம் சேரார்க்கும் நற்செல்வம் தங்காய் பனித்தலை விளைநின் வாசற் கடை பற்றி சினைத்தினான் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இணையானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென போர் உறக்கம் அனைத்தும் இலாதோர் அறி அறிந்தீலோ எம்பாவாய். அனைத்தும் இழைந்தீராம் அணைந்தி அறிந்தீலோ எம்பாவாய். அனைத்தும் இழைந்தீராம் அறிந்தேலோ எம்பாவாய்.
பாரதிபுரம் ஸ்ரீ காளியம்மன் பகவதியம்மன் மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோவிலில் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் தொடங்கி இன்று பதிமூன்றாம் நாள் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் தெய்வ திரு எம் பெரியசாமி பாப்பாத்தி அவர்களுடைய மகள் மதுரை மாநகரியைச் சேர்ந்த பாண்டீஸ்வரி சக்கரபாணி அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தாருக்கு எல்லா வள செல்வமும் அம்மா நல்ல வேண்டி அம்மனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடல் ஒன்று பாடுகிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சென்னல் ஊடுபயிர் தொன்னுவதை போரில் ஒருவண்டு கண்பரப்ப தேங்காத புக்கிருந்து சீற்றமலை பற்றி வாங்க குளம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்து.
பேச நீ.
ஓம் நமச்சிவாயா. சிந்தையில் மான் தூக்கி சிவந்த மலர் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை கங்கையை தகித்த சடையில் தூக்கி எங்கவரும் தேடி கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, எங்கள் ஊரை கை தூக்கி ஆள் தெய்வமே. ஓம் நமச்சிவாயா.